அனைவருக்கும் வணக்கம். இந்த கடந்த சில நாளாக இந்த இயற்கையோட சீற்றங்களை பற்றி நிறைய தகவல்கள் வந்ததுனால நம்ம பெரிதும் மன உளைச்சல்களுக்கு ஆனோம். எல்லாரும் தெய்வத்தை தான் பிரார்த்தனை பண்ணணும், நம்ம பாபாவை பிரார்த்தனை பண்ணுங்கன்னு சொல்லி நான் வீடியோ போட்டிருந்தேன். நிறைய பேர் அதுக்கு ஆதரவு கொடுத்துருந்தீங்க. எல்லாருக்கும் நன்றி சொல்கிறேன். தொடர்ந்து நம்ம பிரார்த்தனை பண்ணும்போது அந்த பிரார்த்தனையோட பலன் கொஞ்சமாவது நமக்கு இல்லாமல் இருக்காது. அது பெரிய பிரச்சனையாக வருது, சின்னதாக போகும். ஆனால் என்னதான் புயலோட அபாயம் நீங்கிடுச்சுன்னு சொன்னாலும் மழையோட தாக்கம் நிறைய இருந்துச்சு. அதனால் மக்கள் வந்து நிறைய பேர் கஷ்டப்பட்டாங்க. இன்னும் வேறு ஊர்களில் இருக்கவங்க இன்னும் தொடர்ந்து கஷ்டப்பட்டுக்கிட்டே இருக்கிறாங்க, கனமழை காரணமாக, காற்று போல். அதனால் பல உயிரிழப்புகள் ஏற்பட்டுருச்சு. அதுதான் சொல்ல முடியாத வருத்தமாக இருக்குது. ஏன்னா பொருளாதாரத்தை கூட நாளடைவில் கொஞ்சம் சீர் பண்ணிக்கலாம், உயிர் இல்லை, உயிருக்கு விலையே கிடையாது. அது மாதிரி இழந்தவங்க, உயிரை இழந்தவங்களுடைய ஆத்மாக்கள் சாந்தி அடையணும்னு சொல்லி நம்ம கடவுளை மனப்பூர்வமாக வேண்டிக்குவோம். அவங்க குடும்பத்துக்கு நம்ம ஆழ்ந்த இரங்கலை தெரிவிப்போம். அடுத்து இது மாதிரி கொடிய நிகழ்வுகள்லாம் நிகழ்ந்து கொடுமையான சாவுகள்லாம் நிகழவே கூடாதுன்னு சொல்லி கடவுளை நான் வந்து மன்றாடி கேட்டுக்கலாம். அதாவது பிரச்சனைகள் வரலாம் போகலாம், ஆனால் உயிரிழப்புகளை வந்து தாங்கிக்கவே முடியாது. அது சொல்ல முடியாத வருத்தமாக இருக்குது. இன்னும் தொடர்ந்து இந்த மழை பெஞ்சிகிட்ருக்கு. இறைவன் புண்ணியத்தில் இந்த மழை வந்து சீக்கிரமாக, அதாவது இதெல்லாம் இல்லாமல் இருக்க முடியாது. மழை காற்று எல்லாமே மனுஷனுக்கு தேவை தான். ஆனால் மிதமிஞ்சி போகும்போது அது எவ்வளோ பெரிய ஆபத்துகளையும் பேரிடர்களையும் விளைவிக்கின்றதுக்கு இதெல்லாம் தான் சான்று. அது மாதிரி நமக்கு எல்லாம் தேவை. பிரபஞ்ச சக்தின்றது மட்டும் இல்லை, பஞ்சபூத சக்தின்றது ஆகாயம், பூமி, நீர், நெருப்பு, காற்றுன்னு சொல்லி இதெல்லாம் ஆனது தான் நம்ம பஞ்சபூதங்கள் சொல்கிறோம். இதனால தான் நம்ம உடம்பும் இயக்கங்களும் நடக்குது. இந்த பஞ்சபூதங்கள் இல்லைன்னா நம்ம உடம்பே கிடையாது. அப்படிதான் நம்ம உடல்நிலைமை உடலும் ஆக்கப்பட்டிருக்கு. அது எல்லாரும் ஓரளவு அறிஞ்ச விஷயந்தான். இருந்தாலும் அதெல்லாம் அதிகப்படும் போது எல்லா விதமான பாதிப்புகளையும் நம்ம அடையிறோம். அதனால் பிரபஞ்ச சக்தி, பஞ்சபூத சக்திகளையும் நம்ம வணங்கணும். இயற்கை அன்னையை தான் வணங்கணும். ஏன்னா இயற்கையை வந்து மனுஷர்கள் வந்து ரொம்ப சீண்டி பார்த்துட்டாங்க. மரங்களெல்லாம் வெட்டினாங்க, பல இடங்களை வெவ்வேறு விதமான அவங்கவுங்களுடைய தேவைக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டாங்கன்றதுனால நிறைய கஷ்டங்களை ஜனங்க அனுபவிக்கிறாங்க. அதை வந்து எப்படி மாற்றுறதுன்றது இப்போ தெரியல. அதனால் எதையுமே வர்றதுக்கு முன்னாடி நம்ம இதெல்லாம் வருமோன்னு யோசித்து செஞ்சுருந்தா இவ்வளோ பிரச்சனைகள் வராதோன்னு சொல்லி நம்ம யோசிக்க வேண்டியிருக்கு. ஆனால் இயற்கையோட இதை வந்து யாராலையும் சொல்ல முடியாது. கணிச்சு சொல்கிறாங்க விஞ்ஞானிகள்லாம். அவங்களுடைய அதி அற்புதமான திறமைகள்னாலையும் செயல்கள்னாலையும் எது எப்படி நடக்கும்ன்றது விரிவாகவும் அழகாகவும் சொல்கிறாங்க. அவங்க திறமைக்கு நம்ம ரொம்ப பாராட்டு தெரிவிக்கணும். அது சொல்கிறதெல்லாம் அதே மாதிரி நடக்கலையேன்றதுக்காக அவங்கள நம்ம பழித்து பேசுகிறதும் தப்பு. இப்படி நடக்கலையேன்னு சொல்ல முடியாது. ஏன்னா இயற்கை வந்து எப்படி வேணால் மாறும், எந்த நிமிஷத்துலேயும் மாறும். அது மனுஷ சக்திக்கெல்லாம் அப்பாற்பட்டது.
அப்போ அது மாதிரி மாற்றங்கள் நிகழும்போது அந்த நல்ல மாற்றமாக நிகழணும்னு சொல்லி நம்ம சாமியை வேண்டிக்கணும். அதுதான் நல்லது. அது பின்ன சொன்னாங்களே நடக்கலையே அப்படின்னு சொல்கிறது தப்பு. நடக்குன்ற கணிப்பில் தான் அவங்க சொல்கிறாங்க, அது மாறி போகுது. இதையெல்லாம் நம்ம பெரிய விஷயமா நினச்சிக்காம யாருக்கும் பாதிப்பு இல்லாமல் போயிடணும் அப்படின்னு மட்டும் வேண்டிக்கிங்க, அவ்வளோதான். மழை வரும், புயல் வரும், எல்லாம் வருது போகுது. பெரிய அளவு பிரச்சனைகளை கொடுக்காம போயிடணும்னு சொல்லி நம்ம வேண்டிக்கணும். அதுதான் நம்ம வந்து நம்ம கடவுள்கள் செய்கிற பிரார்த்தனையாக இருக்கணும். இந்த மாதிரி சமயங்களில் நமக்கு மனசு அமைதி வேணும்னா நம்ம இறைவனை தான் பிரார்த்திக்கணும். வேறு எந்த வகையிலும் நம்ம அமைதியை தேட முடியாது. யாருக்கு யார் ஆறுதல் சொல்ல முடியும்? எல்லாரும் பாதிக்கப்பட்டிருப்பாங்க. பாதிக்கப்பட்டவங்களுக்கெல்லாம் நம்மளால் முடிஞ்ச அளவுக்கு உதவி செய்யலாம். அது வந்து நம்ம மனசுக்கு ஒரு ஆறுதலை கொடுக்கும், அவங்களுக்கு ஒரு இதை கொடுக்கும், பயனை கொடுக்கும். காலத்தினால் செய்த உதவி சிறிதேனும் ஞாலத்தின் மான பிரிவுதுன்னு உங்களால் இயன்ற அளவு உதவிகளை அவங்ககிட்ட வந்து கேட்குறவங்ககிட்டயோ இல்லை பார்க்குறவங்ககிட்டயோ நீங்கள் செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச உதவிகளை செய்யுங்க. அதுவே பெரும் பயனை கொடுக்கும். தர்மம் தலை காக்கும்னு சொன்னாங்க. இந்த கலிகாலத்தில் இது மாதிரி நிகழ்வுகள்லாம் நிறைய நடக்கும் தான் சொல்லியிருக்கிறாங்க. ஏற்கனவே இது மாதிரி நிறைய நடந்திருக்குனாலும் இப்போ வந்து அராஜகங்கள் தவறுகள்லாம் நிறைய நடக்குது. பஞ்சம பாதங்கள்லாம் தப்புகள் நிறைய செய்கிறாங்க. ஏமாற்றுறது, துரோகம் பண்ணுறது, பழி வாங்குறது, அகமகாரமாக நடக்கிறது, இது மாதிரியான செயல்கள்லாம் இப்போ நிறைய பேர் கொஞ்சம் பேர் செய்ய ஆரம்பிச்சிட்டாங்க. சுலபமாக செய்கிறாங்க, தப்பு இல்லைன்ற எண்ணத்தில் செய்கிறாங்க. பின்னாடி அது பிரச்சனையில் மாட்டும் போது அந்த தப்புக்கு பரிகாரம் அவங்களால தேட முடியாமல் பின்னாடி வருந்தனாலும் பிரயோஜனம் இருக்காது. நம்ம தவறு உணர்ந்து வளர்ந்தும் போது அந்த செஞ்ச தப்புகளுக்கான தண்டனையை அவங்க அடைஞ்சு தான் தீர்றாங்க. அதனால் தவறே செய்யாமல் இருக்க முயற்சி பண்ணுங்க. ஒருவேளை தவறு செய்தவங்க அதை தவறுகள்லேருந்து திருத்திக்கிங்க. பாபா அதை தான் சொல்கிறாரு. அவர் இருந்த காலத்தில் நல்லவரை காத்து தீயவரை அழிக்கிறதுக்காக தான் தெய்வ அவதாரங்கள் தோன்றுச்சுன்னு சொன்னாங்க. ஆனால் பாபா வந்து தீய தப்பு செய்தவங்க பக்கத்தில் நிறைய துணையாக இருந்து அவங்கள வந்து அந்த தப்புலேருந்து மீட்டு எடுப்பார். அதுதான் அவர் செஞ்ச மிகப்பெரிய பெருந்தன்மையான விஷயம். நல்லவங்களை காப்பாற்றுறது நிறைய, தவறு செஞ்சவங்களே காப்பாற்றி அவங்களே அந்த தப்புகள்லேருந்து விடுபட்டு அவங்கள வந்து நல்லவங்களை ஆக்கிட்டார். அவங்க பாபா காலே விழுந்து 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 கும்பிட்டுருக்காங்க. இதெல்லாம் சச்சரிதத்தில் வருது இந்த கதையெல்லாம். அது மாதிரி தப்பு செய்கிறவங்களும் திருந்திடலாம், அது ஒன்றும் தப்பு இல்லை. ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலைகள், சில மன வேறுபாடுகள் இல்லை வேறு ஏதாவது தீய பழக்க வழக்கங்களால ஒரு தப்புகளை செஞ்சுட்டாங்கனாலும் அந்த தப்புலேருந்து விடுபட்டு அவங்க வந்து இனிமையாத நேர்மையாக நடக்க பழகிக்கணும். அது மாதிரியெல்லாம் எல்லாருமே செஞ்சாதான் சமூக சீரழிவெல்லாம் குறையும். அப்படி பண்ணாதான் இந்த உலகத்தை நமக்கு ஓரளவுக்கு காப்பாற்ற முடியும். எவ்வளோ பேர் எவ்வளோ நல்லதுகளெல்லாம் செஞ்சிகிட்டு இருக்காங்க நல்ல மனசோட. அப்படிப்பட்டவங்களுக்காக தான் இப்போ வந்து உலகம் இயங்கிட்டு இருக்கு.
பாதி பேர் கொஞ்சம் பேர் தப்பு செஞ்சாலும் நிறைய பேர் நல்லது செய்கிறாங்க. அவங்களுடைய பணிகள் தொடரணும், சேவைகள் தொடரணும், அவங்க நல்லா இருக்கணும்னு சொல்லி அவங்கள நான் ஆசீர்வாதம் பண்ணுறேன். ஏன்னா அவங்களுக்கெல்லாம் போய் பொது சேவைகள் செய்ய முடியல, இந்த மாதிரி இடர்பாடுகளை வந்து உதவி செஞ்சு காப்பாற்றுறாங்களே, அவங்க உயிரை கூட பொருட்படுத்தாமல் அந்த மாதிரி உயிரை அந்த இவங்களுக்கெல்லாம் நான் வந்து மனசார நன்றியை தெரிவிக்கிறேன். நம்ம வாயில் சொல்கிறோம், உட்காந்துட்டு பேசுகிறோம், நம்மளால் ஏதாவது செய்ய முடியுமா? முடியல. ஆனால் அதையெல்லாம் செய்கிறவங்களுக்கு நம்ம நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கோம். அவங்களாம் நல்லா இருக்கணும், அவங்களுடைய குடும்பங்கள் நல்லா இருக்கணும்னு சொல்லி நான் பாபா வேண்டி ஆசீர்வதிக்கிறேன். ஏன்னா அப்படிப்பட்டவங்க இருக்கிறனால தான் எவ்வளோ கஷ்டங்கள் அவங்க கை கொடுத்து கடவுளாக வந்து உதவி செய்கிறாங்க. கடவுள் சொல்கிறாருல, நான் எந்த ரூபத்துலையாவது வந்து உதவி செய்வேன். அப்போ அந்த ரூபத்துலேயே தான் வந்து உதவி செய்கிறாங்க, நம்ம நினச்சிக்கணும். அதுதான் உண்மை. அதனால் எது எப்படி இருந்தாலும் எவ்வளோதான் நம்ம மனுஷனை கடவுள் தான் படைக்கிறாரு, அறிவுள்ளவனாக படைச்சிருக்காரு, அறிவு ஆற்றல் எல்லாம் நிறைஞ்சவங்களாக மனுஷனை படைச்சாரு. அந்த அதி அற்புதமான படைப்பு மனுஷனுடையது. அந்த பிறந்த பலனை நம்ம அடையணும்னா நம்ம வாழ்க்கையில் வந்து நம்மளுடைய கடமைகளையும் சரியாக செஞ்சுட்டு எந்த பிரச்சனைகளும் இல்லாமல் தீயதையும் செய்யாமல் நல்லதையும் நினச்சி நல்லதையும் நம்ம செஞ்சிட்டு இருந்தோம்னா நமக்கு வந்து கடவுளுடைய அருள் பரிபூர்ணமாக கிடைக்கும். அந்த மாதிரி பக்கத்தில் தான் கடவுள் நம்ம வந்து நம்மக்கிட்ட சேர்றாரு. அவருடைய அருளும் ஆசையும் நமக்கு இருக்கும்போது எவ்வளோ பெரிய பிரச்சனைகள் வந்தாலும் அதுலேருந்து நம்ம வெளியே வந்துட முடியும். அதுதான் பாபா சொல்கிறாரு. பாபாவுடைய வழி ரொம்ப எளிமையானது, ஆன்மீகத்தை கடைப்பிடிக்கிறதுன்றது பெரிய விஷயம் இல்லைன்னு அவர் சொல்கிறாரு. அதனால் அவருடைய வழியை கடைப்பிடிக்கிறது சுலபமான வழி. இந்த பாபா கதை தான் நான் சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் இந்த நிகழ்வுகள்லாம் நடந்ததுக்கப்புறம் எனக்கு மனசு ரொம்ப சஞ்சலமாக இருக்குது. எந்த பக்கத்தில் என்ன கஷ்டங்கள் நடந்தாலும் எனக்கு மனசு ரொம்ப வருத்தப்படும். அதனால் அன்றைக்கி பூரா நான் தொடர்ந்து பாபாவை தான் பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருந்தேன். அது மாதிரி நீங்களும் உங்களுடைய நலனுக்காகவும் மக்களுடைய நலனுக்காகவும் முடிஞ்ச அளவுக்கு பிரார்த்தனை பண்ணுங்கள். தெய்வ வழிபாடுகள்னால பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம். உங்கள் பிள்ளைங்க வெளியே போகும்போது, வீட்டுக்காரர் வெளியில் போகிறவங்க எல்லாரும் உங்கள் வாகனங்கள் எடுக்கிறதுக்கு முன்னாடி கடவுளை வேண்டிக்கிங்க. வீட்டு வாசப்படி தாண்டும் போது தெய்வ சிந்தனையோடு போங்க. கடவுளே நான் போகிறேன், அந்த காரியம் நல்லபடியாக முடியணும்னு சொல்லி. அதுக்காக நீங்கள் நிறைய நேரம் செலவு பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஒரு நிமிஷம் சாமியை மனசில் நினச்சி நீங்கள் எந்த தெய்வத்தையோ, உங்களுக்கு வேறு தெய்வங்கள் இருந்தாலும் உங்களுக்கு நம்பிக்கை ஊட்டக்கூடிய தெய்வங்களை கூட நீங்கள் வேண்டிக்கலாம். பாபா எந்த கட்டுப்பாடும் சொல்லலை, இந்த சாமியை கும்பிடுங்க அது அப்படிலாம் அவர் சொல்லவே இல்லை. நீங்கள் வந்து கடவுளை வேண்டிட்டு போங்க, கடவுள் வந்து உங்களுக்கு துணை புரிவார். பெரிய பிரச்சனை வந்தால் கூட அதுலேருந்து மீண்டு நீங்கள் வந்து சேர்ந்துருவீங்க. அதனால் வெளியே போகும்போது யாராக இருந்தாலும் கடவுளை வேண்டிட்டு ஒரு நிமிஷம் இந்த பிரார்த்தனையோடு வெளியே போங்க. பல பிரச்சனைகளை தவிர்க்கலாம் அப்படிங்கிறது என்னுடைய வாழ்க்கை அனுபவத்தில் நான் தெரிஞ்சுக்கிட்ட உண்மை, நம்பிக்கை. அதுதான் உங்களுக்கு சொல்கிறேன். ஏன்னா வரக்கூடிய எல்லா அபாயங்களையும் எல்லாரையும் போய் தடுத்து நிறுத்திட முடியாது.
நம்மளா தற்காப்புக்காக தெய்வ துணையோடு அதையெல்லாம் நம்ம ஓரளவுக்கு சமாளிக்க முடியும். அதுக்கு தான் தெய்வத்தை நம்புங்கன்றேன். கடவுளை வழிபாடுகளை நிறைய செய்யுங்க. உங்களால் முடிஞ்ச அளவுக்கு செய்யுங்க. உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி செய்யுங்க. மனப்பூர்வமாக செய்யுங்க. அதைத்தான் அவர் கடவுள் கேட்குறாரு. பெரிய ஆடம்பரமான வழிபாடுகள் எல்லாம் கடவுள் கேட்குறதே இல்லை. பாபாவுக்கு நீங்கள் மனசை கொடுத்தா போதும், நல்லவங்களாக இருந்தால் போதும். நல்ல தூய்மையான ஒரு மனசுக்குள்ளே அவர் வந்து உட்கார்றாரு, அவரே வந்து இருக்கிறாரு. நீங்கள் சாயி சாயி நீங்கள் கூப்பிடுங்க, நான் எந்த ரூபத்துலையாவது வந்து உங்களுக்கு உதவி செய்வேன் அப்படின்னு தான் அவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். இறந்த பின்ன நான் வந்து என்னுடைய சமாதியும் வந்து உங்களுக்கு உங்களுடைய குறைகளை கேட்கும், உங்களோட குறைகளை நிவர்த்தி செய்யும், உதவி செய்வேன்னு சொல்லிட்டு அவர் வாக்குறுதி கொடுத்துருக்கிறார். அதனால் உண்மையிலே பாபாவை நம்புங்க. நீங்கள் சகல துன்பத்திலேருந்து விடுபடுவீங்க. துன்பங்கள் வரும் போகும். துன்பமில்லாத உலகத்தில் நம்ம பிறப்பு இறப்புன்ற இடப்பட்ட அந்த சூழலில் வந்து எல்லா மனிதர்களும் எல்லா கஷ்டங்களையும் சந்தித்து தான் வந்துட்டுருக்காங்க. யாராவது கேட்டாக்க கஷ்டமே இல்லாமல் நாங்கள் சுகமாக இருந்தோம்னு சொன்னவங்கள ஒருத்தரை கூட நம்ம பார்க்க முடியாது. அவங்க பெரிய பணக்காரங்களாக இருந்தாலும் சரி, ஏழையாக இருந்தாலும் சரி, அந்தந்த கஷ்டங்களை அவங்கவுங்க அப்போதைக்கு தாண்டி வந்துக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஆமாம், அப்படி தாண்டி வரோன்னா அதுக்கு என்ன காரணம்னா அதுக்கு தெய்வ சக்தி தான் நம்மளை காப்பாற்றுது. அதனால் எல்லாரும் ஆன்மீக வழியை கடைப்பிடிங்க, கடவுளை நம்புங்க. பாபாவோட அருளால் நல்லதே நம்ம நினைப்போம், நல்லதே நமக்கு நடக்கும். தொடர்ந்து நான் சில வீடியோக்கள் இது மாதிரி போடலாம்னு நான் நினச்சிட்டு இருக்கேன். இந்த மாதிரி வீடியோக்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்களுக்கு தெரிஞ்சவங்க உறவினர்களுக்கு ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஏன்னா கொஞ்சம் பேர் பண்ணாமல் இருக்கீங்க. அப்புறம் நீங்கள் வந்து கட்டாயமாக வந்து ஓம் சாய்ராம் சொல்லி பதிவிடுங்க. அது வந்து நீங்கள் ஒரு நிமிஷமாவது பாபாவை நினைக்கிறதுக்கும் அவருடைய நாமத்தை சொல்கிறதுக்கும் ஒரு வழிவகுக்கும். அதனால தான் எல்லாரும் ஓம் சாய்ராம் குறிப்பிடுங்கன்னு சொல்கிறாங்க. நீங்கள் என்னுடைய இதுக்கு நீங்கள் கமெண்ட் பண்ணணும்னு நான் சொல்கிறது அது மட்டும்தான். ஓம் சாய்ராம் குறிப்பிடுங்க, அது போதும். என்னால் இயன்ற அளவுக்கு எல்லாத்துக்கும் நல்லது சொல்லணும் என்னுடைய வயசுக்குள்ளே நினைக்கிறேன். நான் வந்து என்னுடைய ஆன்மீக பணியை வந்து ரொம்ப முன்னாடியே ஆரம்பிக்கணும்னு ஆசைப்பட்டிருந்தேன். என் மனசில் ஏராளமான லட்சியங்கள்லாம் இருந்துச்சு. ஆனால் குடும்பம், வீடு, வாசல், சூழல் அதுக்குள்ளேயே நான் அந்த இருந்துட்டனால என்னால் எதையும் செய்ய முடியல. இப்போ எனக்கு நிறைய வயசும் ஆயிடுச்சு. அனுபவங்கள் இருந்தாலும் பேசணும் நிறைய ஆசைகள் இருந்தாலும் உடம்புல கொஞ்சம் இயலாமை இருக்கிறதுனால என்னால் முடிஞ்ச அளவுக்கு சொல்கிறேன். ஏன்னா அதிகமாக சொன்னால் கேட்குறதுக்கும் அதையெல்லாம் யார் விருப்பப்படுவாங்கன்னு அதுவும் நம்ப முடியல. அதனால் சின்ன வீடியோவாக தான் போடுறேன். நான் அப்பப்போ இது மாதிரி போடுறேன். நம்மளோட மனசாட்சியின் குரல், பாபாவின் குரலாக நம்ம நினச்சிக்கணும். பாபா வந்து நம்ம மனசாட்சிக்கு இருந்து பேசுவார். நீங்கள் அவரோட நீங்கள் தொடர்போடு இருந்தீங்கன்னா, அந்த அவரோட அருளை பெற்றீங்கன்னா ஒவ்வொரு நிமிஷத்துலேயும் நம்ம வந்து பாபா வந்து நமக்கு வந்து குரல் கொடுத்து நம்மளை காப்பாற்றுவார். இது வந்து என்னுடைய அனுபவபூர்வமான உண்மை. இதை வந்து பாபா பக்தர்கள் எல்லாரும் இதை சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட அனுபவங்கள் உங்களுக்கும் வரணும்னு ஆசைப்பட்றேன்.
நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். உங்களுடைய எண்ணங்கள், ஆசைகள், விருப்பங்கள் எல்லாம் பூர்த்தியாகும். நம்பிக்கையோடு இருங்க. பாபாவை சரணடைவோம், சகல நன்மைகளையும் பெறுவோம்னு சொல்லி இந்த வீடியோவை நான் முடிக்கிறேன். ஓம் சாய்ராம்.